ஏழாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் இயல் 2 கவிதை பேழையில் புதுமை விளக்கு அப்படிங்கிற அந்த இதில் வந்து பார்த்தோம்னா ரெண்டு கவிதை இருக்குது. இந்த பொய்கை ஆழ்வார்தும் பூதத்தாழ்வார்தும். ஓகே, இந்த ரெண்டு கவிதையும் நம்ம சொல்லும் பொருளும் பாடலின் பொருள் கவிதை எல்லாமே இதுக்கு முன்னாடியே பார்த்தாச்சு. அந்த வீடியோ இருக்கும், ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மதிப்பீடு தான் பார்க்க போகிறோம். கொஷின் ஆன்சர்ஸ், சரியான விடை தேர்ந்தெடுத்ததுக, பொருத்துக, சிறுவினா குறுவினா தான் பார்க்க போகிறோம். ஸோ சரியான விடை தேர்ந்தெடுத்ததுக. இடராளி நீங்குகவே இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? இடராளி. இடராளிங்கிறதுக்கு பார்த்தோன்னா இங்கே சொல்லும் பொருளும் கொடுத்துருப்பாங்க. இடராளி அப்படின்னா துன்பக்கடல். அப்போ இடர்னா துன்பம், ஆளினா கடல். அப்போ இந்த சரியான விடைக்கு ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இடராளியில் வந்து அடிக்கோடிட்டது வந்து இடருக்கு மட்டும் தான் அடிக்கோடிட்டு இருக்கிறாங்க. அப்போ இடர்னா துன்பம், ஆ ஆ அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ரெண்டாவது, ஞானச்சுடர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடப்பது. ஸோ ஞானச்சுடர் இதை பிரித்து எழுதணும்னா என்ன கிடைக்கும்னா ஞானம் கூட்டல் சுடர், ஈ அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஞானம் கூட்டல் சுடர், ஞானச்சுடர். அடுத்து மூணாவது, இன்பு கூட்டல் உருகு என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஸோ சேர்த்தெழுத பார்த்தோன்னா இன்புருகு, இதுவும் ஈ தான் சரியான ஆன்சர். ஸோ சரியான விடை தேர்ந்தெடுத்தது ஃபஸ்ட்டு சொல்கிறேன் பாருங்கள். இடராளி நீங்குகவே தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் இடர்னா துன்பம். ஞானச்சுடரை பிரித்து எழுதணும்னா ஞானம் கூட்டல் சுடர்னு கிடைக்கும். இன்பு கூட்டல் உருகை சேர்த்து எழுதுனா இன்புருகுன்னு கிடைக்கும். அடுத்ததாக வந்து பொருத்துக பார்க்கலாம். ஸோ பொருத்துக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இது பாடல் தான் வந்து அப்படியே பொருத்துக கொடுத்துருக்காங்க. அன்பு, ஆர்வம், சிந்தை, ஞானத்துக்கு வந்து ஆப்ஷனில் வந்து நெய், தகழி, விளக்கு இடுதிரின்னு. ஸோ இப்போ இந்த பாடல் பார்த்தாலே உங்களுக்கு ஒரு தடவை புரிஞ்சிடும். பாடல் ஒரு தடவை பார்க்கலாம். அன்பே தகலியா, ஆர்வமே நெய்யாக. அப்போ அன்புனா தகழி, ஆர்வம்னா நெய். இன்புருகு சிந்தை இடுதிரியா, சிந்தையை வந்து திரியோடு பண்ணுறாங்க. நண்புரியின் ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணருக்கு ஞானத்தமிழ் புரிந்தனான். அப்போ இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ பாட்டை நல்லா தெரிச்சிருந்தாலே நம்ம கொஷின் ஆன்சர்ஸ் ஈஸியாக போட்டுக்கலாம். அப்போ அன்புக்கு வந்து என்ன வரும்? தகழி. ஆர்வம் வந்து நெய், சிந்தை வந்து இடுதிரி, ஞானம் வந்து விளக்கு. அவ்வளோதான். ஸோ பொருத்துக ரொம்ப ரொம்ப எளிமையாக முடிஞ்சிச்சு. அடுத்தது வந்து குறுவினா. ஸோ குறுவினால ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் அகல் விளக்காக எவற்றை உருவகப்படுத்துகின்றன? அப்போ ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு பாடலுமே முதல் லைன் பார்த்தாலே தெரிஞ்சிரும். பாருங்கள், பாடலின் பொருளில் பூமியை அகல் விளக்காகவும், யார்? பொய்கை ஆழ்வார். பொய்கை ஆழ்வார் வந்து பூமியை அகல் விளக்காக சொல்கிறாரு. அதே மாதிரி பூதத்தாழ்வார் எதை சொல்கிறாரு அப்படின்னா, பூதத்தாழ்வார் வந்து அன்பையே அகல் விளக்காகவும். ஸோ அப்போ பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் வந்து சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எதாவது ஒப்பிடுறாங்க அப்படின்னா, பொய்கை ஆழ்வாரும் பூமியை அகல் விளக்காகவும் பூதத்தாழ்வார் அன்பை அகல் விளக்காகவும் உருவகப்படுத்துகிறார். அந்த லைனை எழுதுனா போதும். ஸோ ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் குருவினா. ரெண்டாவது, பொய்கை ஆழ்வார் எதற்காக பாமாலை சூட்டுகிறார்? ஸோ பொய்கை ஆழ்வார் எழுதின பாடல் தான் ரெண்டாவது பாடல், இந்த ஃபஸ்ட்டு பாடல். ஸோ பொய்கை ஆழ்வார் எதற்காக பாமாலை சூட்டுகிறார் அப்படிங்கிறப்ப, பொய்கை ஆழ்வார் தம்முடைய துன்பங்கள் நீங்குவதற்காக, இடராளி நீங்குகவே. இடராளினா அவருடைய துன்பங்கள் நீங்குவதற்காக. இங்கே கடைசியில் இருக்கு பாருங்கள், தன்னுடைய துன்பக்கடல் நீங்க வேண்டி பாடலால் மாலை சூட்டினேன்னு இருக்கா. அப்போ அவருடைய துன்பங்கள் நீங்குவதற்காக பாமாலை சூட்டுகிறார். ஸோ அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப எளிமையானது தான் இது குருவினா. அடுத்து சிறுவினா, பூதத்தாழ்வார் ஞான விளக்கு ஏற்றும் முறையை விளக்குக. இது வந்து இந்த பொருள் அப்படியே எழுதுறது தான். பாடலின் பொருளை வந்து இதிலிருந்து எழுதிக்கலாம். அன்பையே அகல் விளக்காகவும் ஆர்வத்தையே நெய்யாகவும் இனிமையால் உருகும் மனத்தை இரண்டு திரியாகவும் கொண்டு ஞான ஒளியாகிய சுடர் விளக்கை மனமுருக திருமாலுக்கு ஏற்றினார். இதை வந்து ஏற்றினார்னு போட்டுக்கோங்க. இந்த ஏற்றினேனை வந்து ஏற்றினார் அப்படின்னு மாற்றிக்க வேண்டியதுதான். ஏன்னா அது வந்து ஸ்டேட்மெண்ட் ஒரே நடையில் நம்ம சொல்கிறப்ப அப்படி தான் இருக்கணும், அவங்க சொல்கிறதா நம்ம சொல்லும்போது. ஓகே, அப்போ எது வரும்னா அந்த இதுக்கு வந்து இது இந்த லைன்லேருந்து இந்த லைன் வரைக்கும் இந்த ஏற்றினேன்னு அடிச்சுட்டு ஏற்றினார் அப்படின்னு போட்டுக்குங்க. ஓகேவா? அப்போ சிறு வினா பார்த்தாச்சு. அடுத்து சிந்தனை வினா. பொய்கை ஆழ்வார் ஞானத்தை விளக்காக உருவப்படுத்துகிறார். நீங்கள் எவற்றையெல்லாம் விளக்காக உருவகப்படுத்துவீர்கள்? ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து எதெல்லாம் விளக்காக உருவகப்படுத்தலாம்னா அன்பு, கருணை, அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தோன்றக்கூடியதெல்லாமே எடுத்து எழுதலாம். இதெல்லாம் உங்களுடைய சிந்தனை வினானா நீங்கள் தான் யோசிச்சு எழுதணும். ஓகே, ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்னென்னு பார்த்துருந்தோம், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, அதில் வந்து பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, பொருள் கூறுக மூணுமே இருந்துச்சு. அடுத்து பொருத்துக, குருவினா, சிறுவினா பார்த்துருக்கோம். ஓகே, அடுத்த கிளாஸில் அடுத்த கவிதை பிழையான அறம் எனும் கதிர் வந்து பார்க்கலாம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது கொஷினுக்கு ஆன்சர் தெரியனாலும் கேளுங்க, நம்ம சொல்லித் தரலாம். ஸோ thank you for வாட்சிங்.